வணக்கம் மக்களே, welcome to Yash audio YouTube channel. சின்ன அழகன் பட்டிங்க. இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு ஃபாலோவர், நம்மளுடைய மூணு ஃபாலோவர் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஒன்று எங்கேருந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பஸ்டின் அப்படின்றவர் வந்து சென்னையிலேருந்து அவர் வந்து டாடா ஏசிக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா டென் இன்ச்சு சப்வூஃபரும், அதே மாதிரி லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து பாக்ஸு அண்டு வந்து அவார்டு ஸ்பீக்கரோட ஊஃபர் ஸ்பீக்கர் ஃபோர் ஓம்ஸில் சிக்ஸ் இன்ச்சு ஸ்பீக்கரும் எனக்கு வேணும்னு கேட்டிருந்தாரு. அவருக்காக பார்த்தீங்கன்னா டைன்டியில் நைன்ட்டியில் சில்வர் கலர் பேப்பருங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டார்டிங் நூற்றி முப்பது வாட்ஸ்லேருந்து நீங்கள் வந்து இரநூத்தி அறுபது வாட்ஸ் வரையும் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்க முடியும். டென் இன்ச்சுங்க. பாக்ஸு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பியூர் எம்டிஎஃப் பக்காவாக கிளாரிட்டியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா சுவிட்ச் ஆனில் த்ரீ வே கிராஸ் ஓவர் எனக்கு வந்து மூணு வேணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த கஸ்டமர் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ஆம்பிள்ஃபயரோட கொடுத்து விட போகிறோம். அதுவுமே நான் டீட்டெயிலாக அடுத்து நான் வந்து பெரிய வீடியோவில் காமிப்பேன். அதே மாதிரி லெஃப்ட் ரைட் ஸ்பீக்கருக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டியில் வந்து மேலே ஃபிட் பண்ணுறதுக்காக நல்லா பெயிண்டிங் பாக்ஸுங்க, நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கும். நான் நிறைய பேர்த்துக்கு இது வாங்கி கொடுத்துட்டேன், நல்ல கிளாரிட்டி இருக்குது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவார்டில் வந்து சிக்ஸ் இன்ச்சு ஸ்பீக்கரு நாற்பது வாட்டேஜ், அதே மாதிரி நல்லா கிளாரிட்டியாக இருக்கும். இதுலேயும் ஆடியோ நான் கொடுத்த முறை சக்ஸஸுங்க. அதே மாதிரி இவரும் அதே மாதிரி எனக்கு ரெண்டு ஸ்பீக்கர் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதே மாதிரி மெலினம் டியூட்ரு வந்து ரெண்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக டியூட்டரும் அதுக்குரிய கெப்பாசிட்டரும் எல்லாமே டோட்டலாக வந்து நம்ம கஸ்டமருக்கு அனுப்பி வைக்க போகிறோம். அடுத்த கஸ்டமர் அப்படின்னு பார்த்துக்கிட்டா பார்த்துக்கிட்டிங்கன்னா அகில் சேலத்துலேருந்து, அதாவது வோல்டெக் சப்வூஃபர் வந்து டுவெல் இன்ச் எனக்கு வேணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருக்காக இந்த சப்வூஃபரும் இன்றைக்கி நம்ம கொரியர் பண்ணுறோங்க. அடுத்த ஒரு ஆர்டர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டோட்டலாக இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா பேக் பண்ணி நம்ம கொரியர் ஆஃபீஸில் கொடுத்து விட போகிறோம். இது வந்து சேலத்துக்கு போக போகுதுங்க. வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்னைக்கு நம்ம வந்து பேக்கிங் பண்ணி பக்காவாக எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நம்ம கஸ்டமருக்கு அனுப்பி வைக்க போகிறோம். இது எங்கேருந்து நம்ம பேக் பண்ணுறோம் அப்படின்னா திண்டுக்கல் திருப்பதி எலக்ட்ரானிக்கல்ஸ்லேருந்து நம்ம நம்ம கஸ்டமருக்கு அனுப்பி வைக்க போகிறோம். அடுத்த ஒரு ஆர்டர் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அகில் சேலத்துலேருந்து புரோட்டோன் ஸ்பீக்கர் வந்து ரெண்டு ஸ்பீக்கர் வேணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்காக ரெண்டு ஸ்பீக்கரும். அடுத்து வந்து குமாரவேல் திருச்சியிலேருந்து அவார்டு ஸ்பீக்கர் சிக்ஸ் இன்ச்சில் ஃபோர் ஓம்ஸில் எனக்கு வேணுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ரெண்டு ஸ்பீக்கரும் நம்ம டோட்டலாக நம்ம வந்து பேக் பண்ணுறோங்க. டோட்டலாக வந்து நீட்டாக பேக் பண்ணி கஸ்டமருக்கு அனுப்பி வைக்க போகிறோம். சேஃப்டியாகவும் எந்த இஷ்யூவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு நாள் அல்லது மறுநாள் உங்களுக்கு கை கிடைக்கிற மாதிரி நம்ம கம்பல்சரி கஸ்டமருக்கு அனுப்பி வைக்கிறோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பொருளும் நீங்கள் கேளுங்க, நம்ம கம்பல்சரி உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி உங்கள் பேமெண்ட்டுக்கு வந்து கம்பல்சரி ஏமாற்றப்பட மாட்டாது, நம்ம அதுக்கு நாங்கள் கேரண்டி. அதே மாதிரி ஒவ்வொரு பொருளும் நான் எனக்கு சர்டிஃபிகேஷன் நான் மட்டும்தான் நான் கஸ்டமருக்கு சொல்லி நான் அந்த பொருளெல்லாம் வாங்கி கொடுப்பேன். நம்ம ஆகாத போகாத நம்ம வாங்கி நம்ம கொடுக்கறது கிடையாதுங்க. அது வந்து ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா நீங்கள் ஒரு நூறுரூபா செலவு பண்ணாலும் பக்காவாக இருக்கணுங்க. ஒரு நூறுரூவா செலவு பண்ணாலும் தரமாக செலவு பண்ணி பழகுங்க, சரிங்களா? இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அடுத்து எஸ்டி கொரியரில் போய்ட்டு கஸ்டமருக்கு எல்லாத்துக்கும் அனுப்பி வைக்கிறோங்க. அதே மாதிரி அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்னைக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா ரதிமினால போட்டு வருவோம். உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள்.